ஹல்வா செய்கிறதுக்கு நான் 5 சின்ன சைஸ் இந்த பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரெலாம் மாற்றிடலாம். நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் அல்வா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு அரை கப் தண்ணி ஊற்றி இது நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். வாழைப்பழம் வந்து எங்கேயுமே இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். நான் அதுக்காக ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். 1 கப் சர்க்கரை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து கேரமல் சிரப்பாக நம்ம எடுத்து வைக்கணும். அதனால ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இதில் 1 கப் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆனதும் இதில் 1 கப் தண்ணி வந்து சேர்த்துடலாம். 1 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 1 கப் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்துடணும். அவ்வளோதான். இப்போ இதில் எல்லாமே நல்லா கலந்து வந்தால் போதும். ஹல்வா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் இந்த மெத்தடில் சுகர் சிரப்பை வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாய் வந்து எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வைக்கணும். முந்திரி பருப்பை வந்து கடைசியாக தான் நம்ம சேர்க்கணும். இது நல்லா பொன்னிறமானதும் நம்ம ஒரு சின்ன பவுலில் எடுத்து வச்சிடலாம். இது நம்ம கடைசியாக தான் சேர்க்கணும். இது இருக்கட்டும். இப்போ அதே நெய்யில் நம்ம அரைச்ச பனானா பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துட்டு இது நல்லா கலந்துடணும். இந்த நெய்யிலேயே இந்த பனானா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து வச்ச சுகர் சிரப்பை வந்து சேர்க்கணும். நம்ம இதில் சுகர் சிரப்பை சேர்த்துட்டு நல்லா இதை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தால் போதும். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆகும் இது நல்லா கெட்டியாகி வர்றதுக்கு. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாகி வரும்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் இந்த அல்வா செய்கிறதுக்கு தேவைப்படும்.
இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். இப்போ பேனில் ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வர தொடங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடக்கூடாது, இன்னுமே நல்லா திரண்டு வரணும். இந்த அல்வாவோட கலர் வந்து நல்லா டார்க் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா இதாக குக் பண்ணணும். இப்போ இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்துடணும். பேனில் ஒட்டாமல் செப்ரேட்டாக ஆகணும், நல்லா டார்க் கலராகவும் இருக்கணும். அதுதான் சரியான பதம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆகும். இப்போ நம்ம வறுத்த முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். இது ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் தான் பேனில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக வந்திருக்கும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்திருக்கு. நம்ம ஊற்றின நெய் எல்லாமே இன்னுமே நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா இதாக கலந்து விடணும். இப்போ நம்ம ஊற்றின நெய் எல்லாமே செப்பரேட்டாக வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதுதான் அல்வாவோட சரியான பதம். இந்த ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இப்போ பேனில் ஒட்டாமல் திரண்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதை வந்து பிளேட்டில் கொட்டி நீங்கள் கட் பண்ணி கூட சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பவுலில் வச்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாழைப்பழ அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.